வணக்கம். வாக்காளர் பட்டியல் திருத்த பணி அலுவலர்கள் வீட்டிற்கு வரும்பொழுது இந்த விஷயங்களை மட்டும் கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி 1/1/2026 தகுதியேற்பு நாளாக கொண்டு Tamil Nadu முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர பணி திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. இதற்காக நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அதாவது BLOs என்ன பண்ணுறாங்கன்னா வீடு வீடாக சென்று வாக்காளர் கணக்கெடுப்பு பணியை மேற்கொள்ள உள்ளனர். கள ஆய்வு பணி விவரங்கள் குறித்து இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அதாவது BLOs இந்த கணக்கெடுப்பின் போது வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் சுய விவரங்கள் பகுதியாக பூர்த்தி செய்யப்பட கணக்கெடுப்பு படிவங்களை இரட்டை பிரதிகளில் வழங்குவார்கள். வாக்காளர் படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து கையொப்பமிட்டு திரும்பவும் BLOஸ்களிடம் வழங்க வேண்டும். முதல் முறை வருகையின் பொழுது வாக்காளர்களிடம் படிவத்தை வழங்க முடியாவிட்டால் அலுவலர்கள் 3 முறை வரை வாக்காளர்களின் இல்லங்களுக்கு வருவார்கள். BLOக்கள் பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தின் ஒரு பிரதியை பெற்றுக்கொண்டு மற்றொரு பிரதியை ஒப்புகை சீட்டாக வாக்காளரிடம் வழங்குவார்கள். இந்த கணக்கெடுப்பின் பொழுது வாக்காளர்கள் தங்களது குடும்பத்தில் காலஞ்சென்ற உறுப்பினர்களின் பெயர்கள், இரட்டை பதிவுகள் அல்லது நிரந்தரமான வெளியூர் சென்றுவிட்ட வாக்காளர்களின் விவரங்கள் ஏதேனும் பட்டியலில் இருந்தால் அவற்றை BLOக்களிடம் கட்டாயம் தெரிவிக்க வேண்டும். இந்த பணிகளின் போது வாக்காளர்கள் எந்தவிதமான ஆவணங்களையும் இணைத்து வழங்க வேண்டியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் சேகரிக்கப்பட்ட இந்த தகவலின் அடிப்படையில்தான் டிசம்பர் 9ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் தங்கள் சுய விவரங்களை https://voter.eci.government.in என்ற இணையதளம் வழியாகவோ அல்லது ECINET அப்படிங்கிற ECI net அப்படிங்கிற ஒரு ஆப் செயலி இருக்கு, அந்த செயலி மூலியமாகவோ நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்காங்க. எனவே வாக்காளர் பட்டியலை 100% துல்லியமாக தயாரிக்க ஏதுவாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் பார்த்தீங்கன்னா கள விசாரணையின் பொழுது பொதுமக்கள் அனைவரின் உரிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று Tamil Nadu முழுவதும் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். அதே போல இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தல் பணியின் பொழுது கொடுக்கப்படக்கூடிய அந்த ஃபார்ம் இருக்கு இல்லையா, SIR என்று சொல்லக்கூடிய அந்த ஃபார்ம் எப்படி நீங்கள் ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி.